Welcome to Ammanga Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு சிக்கன் ரெசிபி தான். அது வெறும் நாலே பொருளை வச்சு ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். அதுக்கு என்ன பொருளெல்லாம் தேவை அப்படின்னா, சின்ன வெங்காயம், வரமிளகாய், நல்லெண்ணெய், இதை எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கி வேக வச்சு எடுத்துட்டோன்னா ஒரு சூப்பரான சிக்கன் சிந்தாமணி ரெடி. இந்த சிந்தாமணி சிக்கனை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சிந்தாமணி சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இதுக்கு அதிகமான பொருள்லாம் தேவையில்லை. அரை கிலோ சிக்கனுக்கு பத்து வரமிளகா ரெண்டாக கிள்ளிட்டு அந்த விதையெல்லாம் தட்டிட்டு வெறும் மிளகாய் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக, சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம், கருவேப்பிலை ரெண்டு ஆர்க்கு, நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெயாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் எடுத்து வச்சுருக்கோம். கடைசியாக போடுறதுக்கு கொத்தமல்லி தழை, உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அவ்வளோதான் இதுக்கு தேவை. ரொம்ப சிம்பிள். இதுக்கு வந்து நம்ம அரைக்கிற இதுவும் ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தூள் ஐட்டமும் எதுவும் போட போகிறதில்ல. இவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருள். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிட முடியும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை முழுசாக தான் சேர்த்துருக்கோம், கட் பண்ண வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இது வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பாதி அளவுக்கு மேலே வெந் வதங்கிடுச்சு. இது கூட மிளகாயை சேர்த்துக்கலாம். மிளகாய் முன்னாடியே சேர்த்தோன்னா வறுபட்டுடும். வறுபடக்கூடாது, இது நல்லா வதங்கி தான் வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துடலாம்.
சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருந்தோம்னா சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சிக்கன் வதங்கிட்டுருக்கு, தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், தண்ணி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இது கூட கருவேப்பிலை ரெண்டு அரைக்க அதையும் உருவி போட்டுக்கலாம். சிக்கன் சிந்தாமணிக்கு வந்து பீஸ் வந்து சின்ன சின்னதாக தான் இருக்கணும், ரொம்ப பெருசாலாம் இருக்க வேண்டாம். இதுவே நான் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அப்போ தான் நல்லா சீக்கிரம் வதங்கி நல்லா உப்பு காரம்லாம் அதில் ஏறி நல்லாயிருக்கும். வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மறுபடியும் வதக்கி விடலாம். பாருங்கள், நல்லா வதங்கி எப்படி இருக்குது. இதில் கொஞ்சம் தண்ணி நம்ம இப்போ தெளிச்சுக்கலாம். ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது அப்படியே கொஞ்சமாக மீ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு க கிண்டு கிண்டி விட்டு மறுபடியும் மூடிடலாம். தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் மூடிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஹையில் வைக்காமல் மீடியமில் வச்சு நம்ம கிளறி விட்டுக்கலாம். அப்பப்போ மூடியை திறந்து திறந்து கிளறி விடுங்க. தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது, வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு இறக்கிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். ரெடி ஆகிடுச்சிக்கிட்டு நல்லா வெந்துருச்சு.
அவ்வளோதாங்க. வெறும் பதினஞ்சே நிமிஷத்தில் சின்ன வெங்காயம், வரமிளகாய், நல்லெண்ணெய், உப்பு இதை சேர்த்து ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி அப்படின்னா இந்த சிந்தாமணி சிக்கன் தாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணிவிடுங்க. எப்போவும் போல் உங்கள் ஆதரவு நம்ம அம்மங்கா கிச்சனுக்கு தேவை.
சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.